அடுத்தவங்கள குறை சொல்ல உணர்களை குறை சொல்லு அத சமையல் வச்சாங்கன்னா அவங்க கேப்பாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வார்டன் இல்லைன்னா ஏஓசார் வந்து கேப்பாங்க அப்போ ஒரு டைம் கேக்குறாங்க சாம்பார் வச்சுக்காங்க உங்களுக்கு ஓகேவான்னு கேக்குறாங்க அப்போ ஒரு பிள்ளை எந்திரிச்சு சொல்றாங்க இல்ல சாம்பார்ல காய்கறி பெருசு பெருசா இருக்கு சின்னதா இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சொல்லி அடுத்த டைம் சின்னதா கட் பண்ண சொல்லிட்டாங்க அடுத்த டைம் இதே மாதிரி அதே பிள்ளை கேக்கும்போது இல்ல சாம்பார்ல காய்கறி ரொம்ப சின்னதா இருக்கு பெருசா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க சொல்றாங்க சரி அப்படின்னு சொல்லி பெருசா கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மறுபடி கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடி கேட்கும்போது அதே நம்பர் எந்திரிச்சு சொல்றாங்க சாம்பார் காய்கறி